ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நட்பாராய்தல் அதிகாரத்தில் இருக்கிற முதல் ஐந்து திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். நட்பு ஆராய்தல். நட்பாராய்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல். நட்பு ஆராய்தல், நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல். இந்த அதிகாரம் வந்து பொருட்பாலில் அங்கவியல்ல இருக்குது. அதிகார எண் பார்த்தீங்கன்னா அதிகார எண் எண்பது. இப்போ முதல் குறள் பார்க்கலாமா? பாருங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. நாடாது நட்டலிற் கேடில்லை நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, நட்பு செய்த பின் அந்த நண்பனை விடுதல் இயலாது. எனவே ஆராயாது நட்பு செய்தால் கேடு வரும். நட்பு செஞ்சதுக்கு அப்புறம் அந்த நண்பனை விட்டு விலகிறது அப்படின்றது முடியாது. எனவே நம்ம ஆராய்ந்து நட்பு செய்யணும். ஆராயாம நட்பு செஞ்சிட்டோம்னா என்ன வரும் அப்படின்னா கேடு தான் வரும். நாடாத நட்டலிற் கேடில்லை நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவருக்கு. அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க, இரண்டாவது இரண்டாவது குறள். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை. கேண்மை அப்படின்றது என்ன அப்படின்னா நட்பு. கேண்மை அப்படின்றது நட்பு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தாம் சாம் துயரம் தரும். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, பல வழிகளிலும் ஆராயாது கொண்ட நட்பு பின்னர் தாம் இறப்பதற்கு காரணமாகிய துன்பத்தை தந்துவிடுமாம். ஸோ அதனால் மீண்டும் மீண்டும் ஆராய்ந்து பாராம ஒருவரோட கொண்ட நட்பு எப்படிமா சாகும் அளவுக்கு துன்பத்தை தரும். அதனால் ஆராய்ந்து பார்த்து நட்பு கொள்ளணும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுடைய குணம், குடி, குற்றம், சுற்றம். ஒருத்தருடைய குணம், குடி, குற்றம், சுற்றம் ஆகிய அனைத்தையும் ஆராய்ந்து நட்பு கொள்ளணும். ஒருவருடைய குணம், குடி, குற்றம், சுற்றம் ஆகிய அனைத்தையும் ஆராய்ந்து நட்பு கொள்ளணும்னு திருவள்ளுவர் இந்த குறளை சொல்லியிருக்காங்க. குறள் இன்னொரு பார்க்கலாம். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அருந்தியாக்க நட்பு. இது வந்து நட்பு ஆராய வேண்டிய முறைகளாக வள்ளுவர் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. எது எதுன்னு நல்லா பார்த்துக்கோங்க. குணம், குடி, குற்றம், சுற்றம். ஆத்திச்சூடியில் ஔவையார் இப்படி ஒரு வரி சொல்லியிருக்காங்க பாருங்க. சேரிடம் அறிந்து சேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேரிடம் அறிந்து சேர் என்பது ஆத்திச்சூடி.
ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை, நல்ல குடியில பிறந்திருக்காங்க, பழிகளுக்கு அஞ்சுற குணமுடையவராக இருந்தாங்கன்னா அப்படிப்பட்டவரை எப்படின்னா பொருளை கொடுத்தேனும் நட்பு கொள்ள வேண்டும் என்கிறார் வள்ளுவர். பாருங்க, நற்குடியில் பிறந்து பழிக்கு அஞ்சும் குணமுடைய குணமுடையவனை பொருளை கொடுத்தேனும் நட்பு கொள்ள வேண்டும். குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. ஸோ இந்த குறள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாமா? ஐந்தாவது குறள் பார்க்கலாமா? அழச்சொல்லி அல்ல இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆராய்ந்து கொளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆராய்ந்து கொளல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, தவறு செய்கிற பொழுது இடித்துரைத்தேனும் நல்வழி காட்டுகிற நல்லவருடைய நட்பை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி நல்லவரோடு நம்ம நட்பு கொள்ளணும். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொளல். தவறு செய்கிற போது இடித்துரைத்தேனும் நல்வழி காட்டுகிற நல்லவரோடு நம்ம என்ன பண்ணணும்னா நட்பு கொள்ள வேண்டும். ஸோ இதோட வந்து இந்த ஐந்து திருக்குறளுமே முடியுது. ரிமைனிங் இருக்கிற ஐந்துமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நட்பாராய்தல் அதிகாரம் நமக்கு குரூப் ஃபோர், குரூப் டூ இந்த சிலபஸில் இருக்குது. ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.